இதை பற்றியும் ப்ரீஃபாக இன்னைக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. Shakemate milk and soy protein அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஹை குவாலிட்டி புரோட்டீன் இருக்கு. ஃபார்முலா 1 கூட சேர்த்து எடுக்கும்போது டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். புரோட்டீனை பூஸ்ட் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். இதில் விட்டமின் டியும் கால்சியமும் இருக்கு. நம்ம போனுக்கு இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இதில் லோ ஜிஐ இருக்கு. இப்போ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் 300 ml water எடுத்துங்க. அதில் ஒரு 3-4 ஐஸ் கியூப் போடுங்க. Formula 1 3 scoop, Shakemate 2 scoop இப்படி போட்டு குடிச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை எனக்கு வெறும் புரோட்டீன் ஷேக்காக தான் குடிக்கணும் அப்படின்னா அதே 300 ml water எடுத்துக்கங்க. ஷேக்மேட் 2 ஸ்கூப் போடுங்க. ஐஸ் கியூப் ஒரு 3-4 போட்டு புரோட்டீன் ட்ரிங்காகவும் நீங்கள் குடிக்கலாம். இப்போ இந்த ஷேக்மேட்டை பர்ஃபெக்டாக எப்படி யூஸ் பண்ணணும்னு நாளைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். செகண்ட் புரோட்டீன். இது ஒரு ஹை குவாலிட்டி புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது எடுக்கும்போது ஸ்டொமக்கை வந்து ஃபில்ஃபில்லாக வச்சுக்கும், எனர்ஜி லெவலை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணும். இந்த புரோட்டீன் சாய்கம் வேவ் புரோட்டீன் தான். இந்த புரோட்டீனை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் பாடியில் புரோட்டீன் லெவலை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். இந்த புரோட்டீனை எடுக்கும்போது உங்களுக்கு லீன் மசில் மாஸ் கிடைக்கும். நிறைய பேர் வெயிட் கெயின் பண்ணுவாங்க, இல்லை வெயிட் லாஸ் பண்ணுவாங்க. எனக்கு கொழுப்பே இல்லாத சதையை வேணும் அப்படின்னா இந்த புரோட்டீன் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்கூப்லேருந்து 3 ஸ்கூப் உங்களுக்கு பிடிச்ச ஷேக்கில் போட்டு எடுக்கலாம். உங்கள் ரெக்கமெண்டுக்கு ஏற்ற மாதிரி எடுங்க. உங்கள் வெல்னஸ் கோச் கிட்ட கேளுங்க. அவங்க ஒரு ஸ்கூப் போடணுமா, இல்லை 2 ஸ்கூப் போடணுமா, இல்லை 3 ஸ்கூப் போடணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ஸ்கூப்பில் 4.96 கிராம் புரோட்டீன் இருக்கு. அப்போ 3 ஸ்கூப் எடுத்தீங்கன்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஷேக் மேட்டை பற்றியும் புரோட்டீனை பற்றியும் detailed சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் நம்ம நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு SMS பண்ணுங்க. எங்க டீம்ல இருந்து உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஷேக் மேட்டை பற்றியும் புரோட்டீனை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. Thank you.